அடுத்தது கோலத்தின் மேல் பூசணி பூ எதற்காக வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். மார்கழி மாத அதிகாலையில் போடும் கோலத்தில் மட்டும் கோலத்துக்கு நடுவே மாட்டு சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து மாட்டு சாண உருண்டையில் பூசணி பூ வைப்பது வழக்கம். எந்த வீட்டில் திருமணத்திற்கு பெண் தயாராக இருக்கின்றாரோ அந்த வீட்டின் வாயில் மட்டும் கோலத்தின் மேல் பூசணி பூ வைப்பார்கள். இதை கண்டு தை மாதம் பிறந்ததும் ஆண் வீட்டினர் பேசி திருமணத்தை முடிப்பார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இசை கச்சேரி. மார்கழி என்றாலே கர்நாடக இசை கச்சேரி பெரும்பாலான இடங்களில் நடைபெறும். அதில் திருவையாறு ஆராதனையும் சென்னையில் நடைபெறும் மார்கழி மாத இசை நிகழ்ச்சிகளும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தது தனுர் மாத பூஜை. கோயில்களில் நடைபெறும் தனுர் மாத பூஜையில் பங்கேற்று நைவேத்திய பிரசாதம் வழங்கிட ஒரு ஆண்டு முழுவதும் அன்னதானம் செய்த பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். தனுர் மாத பூஜை செய்வதால் பூஜைகளில் பங்கேற்பதும் குடும்பத்தில் மிகவும் உகந்தது. அதனால் செல்வ செழிப்பும் ஐஸ்வர்யமும் தேடி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும்.